வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. ஆசான் தத்துவ ஞானி வேதாத்ரி மகரிஷி அவர்கள் என்னுள் சுக்குமமாக இருந்து வழிநடத்துவாராக. மகரிஷியின் வாழ்க்கை மலர்களிலிருந்து நாள் ஒரு நற்சிந்தனையாக மே ஒன்று ஆக்கத்துறை. ஆக்கத்துறை என்பது மகர்ஷி என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நம்ம எண்ணியது எண்ணியபடியே நடக்குது, நமக்கு நல்ல வாய்ப்பு கிடைக்குது, நம்ம என்ன நினைக்கிறோமோ அதுவாகவே நம்ம மாறணும் அப்படின்றப்போ நம்ம முன்னோர்கள் செய்த பலனும் முன்னோர்கள் செய்த வினையும் நமக்கு எல்லாமே நல்லதாவே நடக்குது. அப்ப நமக்கு எல்லாமே நல்லதா நடந்தா நாம என்ன பண்ணணும்னா அதை அப்படியே பழக்கப்படுத்தி கொண்டு நாமும் அதன் வழியில் நடக்கணும். அப்போ அதுக்கு என்ன செய்யலாம் அப்படின்றப்போ இதுதான் சொல்றாங்க பாசிட்டிவ் தாட்ஸ், நல்ல எண்ணங்கள் சொல்லுவாங்களே, எண்ணியவன் உறங்கினாலும் எண்ணங்கள் உறங்குவதில்லை அப்படின்வாங்க. அப்போ நாம் இறைவனை நோக்கி ஒரு அடி எடுத்து வைத்தால் இறைவன் நம்ம நோக்கி பத்தடி எடுத்து வைக்கிறான் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப அந்த இறைவன் பத்தடி எடுத்து வைக்கிறதுக்கு என்ன பண்ணணும்னா இறைவனை நோக்கி நாம் ஒரு அடி. அப்போ நமக்கு என்ன தேவையோ அது இறைவன் பார்த்து கொள்வார். இதுதான் விவேகானந்தர் பாத்தீங்கன்னா நல்ல தவம் செய்வாரு, மக்களுக்காகவும் இளைஞர்களுக்காகவும் வாழ்ந்தாரு. அப்படி ஒரு சமயம் அவரு ரயில்ல செல்ல சொல்ல ஒரு இடத்துல ரயில் நிக்குது, எல்லாருமே உணவு எடுத்துட்டு வந்திருக்காங்க. ஆனா விவேகானந்தர் வந்து உணவு எடுத்துட்டு வரல. அந்த ரயில் நிறுத்தத்துல இறங்கி ஒரு தூண்ல சாஞ்சி கண்ணை மூடிட்டு இருக்காரு. அவருக்கு பசி, அதை உணர்றாரு. ஆனா நம்ம அவர் வந்து வெளிப்படுத்தல. அவர்கிட்ட எப்பவுமே வந்து பணம் இருக்காது. என்ன சொல்லுவாங்க, சாமிகள் அதாவது சன்னியாசிகள் எல்லாம் தனக்காக எதையும் வச்சுக்க மாட்டாங்க. அப்படியே கண்களை மூடி தியான உணர்வுல இருக்க சொல்ல ஒரு அன்பர் வந்து அறக்க பறக்க அந்த ரயில் நிலையத்துல ஓடி வராருங்க. ஒரு கையில கூஜாவும் ஒரு கையில உணவும் எடுத்துட்டு வந்து ஒவ்வொரு கம்பார்ட்மெண்டா பார்த்துட்டு வந்து விவேகானந்தர் பார்த்த உடனே ஒரு மகிழ்ச்சி வந்து உணவு கொடுக்குறாரு. அப்ப விவேகானந்தர் கேட்கிறாரு, இல்ல நான் உணவு சொல்லல, ஆர்டர் பண்ணேன். இல்ல இல்ல உங்களுக்காக தான் இந்த உணவு, நான் வந்து ஹோட்டல் வச்சு நடத்திட்டு இருக்கேன், கண்களை மூடி உறங்க சொல்ல இந்த மதிய வேளையில இந்த மாதிரி இந்த ரயில்வே ஸ்டேஷன்ல ஒரு அன்பர் உணவுக்காக காத்துட்டு இருக்காரு அப்படின்ற மாதிரி எனக்கு அசரீரி கேட்டது, இந்த உணவு உங்களுக்காக தான் அப்படின்றாரு. எதற்காக இதை சொல்றேன் அப்படின்னா, இறைவனுக்கு தேவையான தொண்டை நாம் செய்ய சொல்லோ நமக்கு தேவையானதை இறைவன் பார்த்துக்குவார். அதத்தான் இந்த இடத்துல வந்து விவேகானந்தன் கருத்தாக நான் பதிய வைக்கிறேன். அப்போ நம்ம தொண்டு செய்யறோம். மகரிஷி சொல்றதே வந்து பாத்தீங்கன்னா நம் வினைகள் கழியும் இடம்னா தொண்டுதான். தொண்டு செய்ய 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 நம்ம ஆன்மா கருமையம் தூய்மை அடைந்து நாம் நலமாக இருக்கிறது இல்லாத பிறருக்கும், அதான் சொல்லுவாங்க தொண்டாற்றி இன்பம் காண்போம். மகரிஷி சைன் பண்ண சொல்ல கூட பாத்தீங்கன்னா உலக நல தொண்டன் தான் போடுவாங்க. அப்படி இதுக்கு எல்லாத்துக்குமே காரணம் முழு முதற் பொருள் எதுன்னா நம்ம வேதாத்திரி மகரிஷி தான். ஆனா அவர் என்ன பண்றாருன்னா தொண்டன் தான் பண்றாரு. அப்போ நம்ம இந்த அறிவை ஆக்கத்துறையில் செய்து நாமும் பயனடைந்து மற்றவர்களும் பயனடைய இந்த வழியில் நாம் அனைவரும் செல்வோம், தொண்டாற்றி மகிழ்வோம் என்று கூறி இன்றைய சிந்தனையை நிறைவு செய்து கொள்கிறேன். வாழ்க வளமுடன்.